நூத்தி எட்டு பொங்கல் தாய்மார்கள் தனித்தனியாக காலையிலிருந்து பொங்கல் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒயிலாட்டம் ஆடுறது.
கவனிக்கணும், பொங்கல் விழாவானது நடந்துட்டு இருக்குது. நம்முடைய இந்த மேடையில் இருக்கக்கூடிய கடவுளினுடைய பொங்கலை மரியாதைக்குரிய நமது தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபர் அவர்கள் ஹலோ அரிசி போட்டு துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்களும், மாநிலத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும், அண்ணாமலை என்ன இங்க இருக்க அண்ணா முன்னாடி வாங்க, அண்ணா முன்னாடி, அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணாமலை அண்ணன் அவர்களும், தேசிய மகளிர் அணி தலைவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும், மற்றும் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களும், தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்களும், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் ஜி அவர்களும் வருகை தந்துள்ளார்கள். பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல்.
கவனிக்கணும், பொங்கல் விழாவானது நடந்துட்டு இருக்குது. நம்முடைய இந்த மேடையில் இருக்கக்கூடிய கடவுளினுடைய பொங்கலை மரியாதைக்குரிய நமது தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபர் அவர்கள் ஹலோ அரிசி போட்டு துவக்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்களும், மாநிலத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களும், அண்ணாமலை என்ன இங்க இருக்க அண்ணா முன்னாடி வாங்க, அண்ணா முன்னாடி, அக்கா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணாமலை அண்ணன் அவர்களும், தேசிய மகளிர் அணி தலைவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களும், முன்னாள் மாநில தலைவர் முன்னாள் மாநில ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மற்றும் தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களும், தமிழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் அண்ணன் சுதாகர் ரெட்டி அவர்களும், மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் ஜி அவர்களும் வருகை தந்துள்ளார்கள். பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஜெய் ஜெய் மாதரம் மாதரம், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், பொங்கலோ பொங்கல். மோ அண்ணா அண்ணா அப்படியே நம்மள பின்னாடி போய் அக்கா வாங்க, இப்படி வாங்க அண்ணா, எல்லாம் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கிக்கோங்கண்ணா. அண்ணா இந்த மேடையில மொத்தம் ஐந்து பொங்கல்கள் வச்சிருக்கிறோம். இந்த கவர் பண்றவங்க ஐந்து பொங்கலை சேர்ந்து கவர் பண்ணுங்க. அண்ணா வாங்க அண்ணா, பத்திரிகையாளர் மட்டும் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்கண்ணா. அக்கா எல்லாம் பொங்கல்கிட்ட ஆள் போங்க, போங்க இப்படி போங்க அண்ணா. அண்ணா அந்த பொங்கல்கிட்ட போங்க, ரெண்டு பேரும் போங்க. முன்னாடி இருக்கிறவங்க நகர்ந்துக்கோங்க. ஐந்து பொங்கலுக்கு பின்னாடி தான் எல்லாம் நிக்கணும் மேடையில் இருக்கிறவங்க. அண்ணா இந்த பத்திரிகையாளர் கொஞ்சம் இறங்கிக்கோங்கண்ணா மேல, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். அண்ணா பத்திரிகையாளர்லாம் கீழே இறங்குங்க அண்ணா, ப்ளீஸ் இறங்கிக்கோங்க. அத்துணை தலைவர்களும் வரிசையில் நின்று ஐந்து விதமான பொங்கலுக்கு அரிசி போட்டு பொங்கல் செய்வார்கள். Brother brother please please go that side ji, please go.
Very, very popular puja, and you won't believe forty-eight hours without water they keep Bharat. தம்பி, அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய தமிழர் பாரம்பரிய விழாவான பொங்கல் நிகழ்ச்சியில் முதன்முறையாக தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தேசிய செயல் தலைவர் திரு நிதின் நபீன்ஜி அவர்களும், நம்முடைய மாநில தலைவர் அண்ணன் திரு Nainar Nagendran அவர்களும், நம்முடைய தமிழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் திரு அரவிந்த் மேனன்ஜி, திரு சுதாகர் ரெட்டிஜி மற்றும் முன்னாள் மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களும், இங்க இருக்கக்கூடிய அத்தனை மாநில மாவட்ட நிர்வாகிகள் பேசுறாரா, அத்தனை பேரும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிறார்கள். நாம் அனைவருடைய சார்பாகவும் நம்முடைய தேசிய தலைவர் மற்றும் மாநில நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் வருக வருக, அத்தனை பேரும் கைதட்டலோட அவங்களுக்கு வரவேற்பு கொடுங்க. தமிழர்களுடைய இந்த பாரம்பரிய விழாவை போலவே பீ பீகாரிலே பீகாரிலே சத் பூஜா என்கின்ற ஒரு பூஜையை பற்றி இன்று தேசிய செயல் தலைவர் வரும்போது பேசிட்டு வந்தார். இந்தியாவினுடைய மாநிலங்கள் பலவாக இருந்தாலும் மொழிகள் பலவாக பேசினாலும் கூட நம்ம எத்தனை பேரையும் இணைப்பது இம்மாதிரியான விழாக்கள் என்பதை பற்றி கூறிக்கொண்டிருந்தார். நாற்பத்தி எட்டு மணி நேரம் தண்ணி கூட அருந்தாமல் விரதம் இருந்து அந்த சத் பூஜையை பண்ணுவாங்க, அதே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஆச்சரியத்தை இங்க வெளிப்படுத்தினார். அவருக்கு இந்த இடத்திற்கு வருகை தந்ததற்கு, நம்முடைய பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டதற்கு நம்ம அனைவரின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் பேசுவார்.
அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கமான நேரத்தில் நம்முடைய தேசிய மகளிர் அணி தலைவி அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய சகோதரிகளோடு தாய்மார்களோடு இணைந்து நம்முடைய தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நாபின் அவர்களை இங்க பொங்கல் விழாவுக்கு வர வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து நம்முடைய அன்புக்குரிய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்களோடு இணைந்து நம்முடைய நிதின் நாபின் அவர்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். அது எப்படி வந்திருக்கிறார் பாருங்க. பட்டாடை உடுத்தி வேட்டி சட்டையில காலையில நேரடியாக நம்முடைய சிவபெருமானை தரிசித்து விட்டு மருதமலை முருகனை தரிசித்து விட்டு நேரடியாக பொங்கல் விழாவுக்கு வர்றாங்க. அவரோடு நம்முடைய மூத்த தலைவர்கள், முக்கிய தலைவர்கள், மாவட்ட தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்கள் உட்பட, அரவிந்த் மேனன் ஐயா உட்பட, பொங்குலேட்டி சுதாகர் ரெட்டிஜி உட்பட, ஏ பி முருகானந்தம்மன் உட்பட எல்லோரும் இங்க இருக்கிறாங்க. அருமை சொந்தங்களே, உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கடந்த சில ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக சமத்துவ பொங்கலை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மரியாதைக்குரிய, எப்பவுமே பிடிச்சவங்களை விட்டுருன்னு சொல்லுவாங்க, மரியாதைக்குரிய நம்முடைய முன்னாள் ஆளுநர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இந்த பொங்கல் விழாவுக்கு அக்காவும் வந்திருக்கின்றார்கள். இந்த பொங்கல் விழாவை மக்களோடு மக்களாக பாரதிய ஜனதா கட்சி நாம் பல ஆண்டுகளாக கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இதற்கு முன்பு திருச்சியில நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திருச்சியில மக்களோடு மக்களாக பொங்கல் விழாவை கொண்டாடினாங்க. இன்னைக்கு நம்முடைய செயல் தலைவர் நிதின் நாபின் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்களோடு இணைந்து அவர்களும் மக்களோடு மக்களாக இந்த பொங்கல் விழால பங்கேற்றிருக்கிறாங்க. ரொம்ப ஆர்வமாக எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. வானத்தி அக்கா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே வந்தாங்க. வள்ளிக்கும்மி நடனம் எப்படி, குறிப்பாக எப்படி நாம் விலங்குகளுக்கெல்லாம் இந்த நேரத்தில் மரியாதை கொடுக்கின்றோம், ஆடு மாடு ஐந்தறிவு ஜீவனுக்கு எப்படி மரியாதை கொடுக்கிறோம், எப்படி பெண்கள் அவர்களாக வந்து குடும்பத்தோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க, எல்லாத்தையும் ரொம்ப ஆர்வமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பொங்கல் விழாவில் பாரதிய ஜனதா கட்சி எல்லோரும் சிறப்பாக இருக்கணும். நிதின் நபின் அவர்களுடைய முதல் பொங்கல் விழா நம்முடைய செயல் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு அவருடைய இந்த டென்யூர் மிக அற்புதமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அது பயன்படணும், தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படணும். எங்களுடைய அழைப்பை ஏற்றி வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கு மறுபடியும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இந்த பொங்கல் திரா திருவிழா இனிய திருவிழாவாக, மகிழ்ச்சி திருவிழாவாக, உங்களுடைய குடும்பத்தை உயர்த்தக்கூடிய திருவிழாவாக, எல்லா வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய திருவிழாவாக எல்லாம் வல்ல இறைவன் முருகபெருமான் சிவபெருமான் உங்களுக்கு அருளட்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். நம்முடைய மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்கள், நம்முடைய தேசிய செயல் தலைவர் ஐயா நிதின் நபின் அவர்களோடு இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றார்கள். நம் அனைவரின் சார்பாக நம்முடைய தலைவர் அண்ணன் Nainar Nagendran அவர்களை உங்களுக்கெல்லாம் இந்த விழாவை உத்தேசித்து, பொங்கல் திருவிழாவை உத்தேசித்து பேசுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் காலங்காலமாக தமிழருடைய திருநாளாக தை ஒன்றாம் தேதி பொங்கல் திருநாள் எல்லா ஆண்டுகளிலும் கொண்டாடுவது வழக்கம். பல்லாண்டு காலமாக தமிழர்களின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற வகையிலும் நமது விவசாயிகள் அறுவடைகள் முடிந்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விழாவாகவும் இந்த விழா நாம் பல ஆண்டு காலம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் பொங்கல் தை ஒன்றாம் தேதி கொண்டாடுவதாக இருந்தாலும் கூட இப்பொழுது வழக்கத்தை எல்லாருமே கொண்டாட வேண்டும், எல்லா வட இந்திய தலைவர்களும் இங்கே வர வேண்டும், அதை பார்க்க வேண்டும் என்பதற்காக நமது வட இந்திய தலைவர்கள் யாரெல்லாம் வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு மாத காலமும் நம்ம பொங்கலை கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக, அதிலும் முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்கெடுத்து நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, தமிழ் கலாச்சாரம் பன்னெடுங்காலமாக கடைபிடிக்கக்கூடிய நம்முடைய முறைகளெல்லாம் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் ஒரே ஒரு வேண்டுகோள், கொங்கு மண்டலம் என்றுமே நமக்கு முழுக்க முழுக்க ஆதரவாக இருக்கக்கூடிய மண்டலம். ஆனால் இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே நம்மளால் தீபம் ஏற்ற முடியவில்லை.
ஆனால் இது மாதிரியான நிகழ்வுகளை நாம் கொண்டாடுவதற்கு கூட அனுமதி தருவதில்லை. ஆகவே இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த பொங்கல் திருநாளில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த தை பிறக்கும் பொழுது இந்த ஆட்சி மாற்றம் மாறி நம் ஆன்மீக ஆட்சி வழிவகுக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொண்டு, மதிப்புக்குரிய நமது அகில இந்திய செயல் தலைவர் நிதின் நபீன் அவர்கள் இங்கே வருகை தந்தது நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறது. இந்த நிகழ்வில் நமது மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள், மதிப்புக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள், ரமேஷ், நமது சேட்டன் நம்முடைய அரவிந்த் மேனன்ஜி அவர்கள், நம்முடைய மூத்த அண்ணா சுதாகர் ரெட்டிஜி அவர்கள், நமது வேலூர் இப்ராஹிம் அவர்கள், எம்எல்ஏ சேலஞ்சர் துரை அவர்கள் உள்ளிட்ட அனைத்து மண்டல தலைவர்கள், முருகானந்தம் உள்ளிட்ட அனைவருக்கும், வருகின்ற பத்திரிகை நண்பர் அனைவருக்கும், இந்த விழாவினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை, ரமேஷ் உள்பட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்து அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பற்றி நம்முடைய மாவட்ட தலைவர் என்னெல்லாம் அவர் இந்த ஒரு வாரம் காலமாக
ஒரு நிமிடம், ஏன்னா நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தை பற்றி பேசுகிறோம். தமிழ் இசையே நம்மள்கிட்ட தான் இருக்கு. அதை நான் கொஞ்சம் மறந்துடுறேன். அதான் தமிழ் இசையும் கொஞ்சம் இசைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மரியாதைக்குரிய நமது அகில பாரத செயல் தலைவர் நிதின்ஜி அவர்கள் சார்பாக நமது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மெல்லாம் பார்க்க வேண்டும். நீங்கெல்லாம் வந்தோடனே சூரியன் காணாம போயிடுச்சு. அதனால சூரியன் காணாமல் போய்விட்டது. மழை வரும், மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.
पोंगल ओ पोंगल, पोंगल ओ पोंगल, पोंगल पोंगल नलवातकलम।
அனைவருக்கும் நமக்கு தமிழாக்கமே தேவையில்லை. அனைவருக்கும் அற்புதமான தமிழிலே பொங்கல் நல்வாழ்த்துக்களை நம்முடைய தேசிய செயல் தலைவர் உயர்திரு நதீன் நபீன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நன்றிகள் தலைவரே.
आज हमारे इस पोंगल पर्व के में उपस्थित हमारे अध्यक्ष जी, हमारी अक्का तमिल साइदी वानी वानी वनती जी, हमारे अन्नामलई कहाँ गया अन्नामलई, हमारा अरविंद मेनन साहब, सुधाकर जी, ए पी मुगनंदम, हमारे मंडल अध्यक्ष जिनके हमको अन्नपूर्णा का आज भेंट हुआ, और यहाँ पर उपस्थित इस पोंगल पर्व को मनाने के लिए हमारी सभी मातृशक्ति जो माता बहनें यहाँ उपस्थित हैं, इस पर्व के अनुष्ठान के रूप में आप कर रही हैं, मैं आप सबको पोंगल की बहुत बहुत बधाई देता हूँ।
இந்த பொங்கல் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும், குறிப்பாக இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய மகளிர் அணியை சார்ந்த அத்தனை மகளிர் அணியினுடைய தாய்மார்களுக்கும் என்னுடைய போற்றுதலுக்குரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
हम अपने बिहार में जैसे छठ पूजा को मनाते हैं, जिस प्रकार से अपने नेचुरल सब्जी, कैश क्रॉप्स, हमारे वेजिटेबल, शुगर केन, उसी प्रकार के परंपरागत तरीके से भी आप लोग भी उस पोंगल को मनाते हैं। यही है भारत की विविधता में एकता।
எப்படி நம்முடைய தமிழகத்தில் பொங்கல் திருவிழா கொண்டாடுகின்றார்களோ அதே போல பீகாரில் அங்கே அதற்கு பேர் சட் திருவிழா. இங்கே எப்படி கொண்டாடுகின்றார்களோ அதே போல அந்த சட் திருவிழா பீகாரிலும் கூட கொண்டாடுகின்றார்கள். இங்கே என்னெல்லாம் பாரம்பரியத்தை நாம் கடைபிடிக்கின்றோமோ அதே போல நம்முடைய விவசாய பெருங்குடி மக்களை வாழ்த்தி இதே போல நிகழ்ச்சியில அங்கேயும் இதே போல ஒரு நிகழ்ச்சி நடத்துகின்ற நடக்கின்றது. இதுதான் தமிழுக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொடர்பு.
इस महापर्व के साथ और इस पोंगल पर्व के साथ हम सब इस देश को विकास के पटरी पे और आगे बढ़ाने के लिए माननीय प्रधानमंत्री जी के लिए भी आशीर्वाद प्राप्त करें। हम सब कोई उनको भी शुभकामना दे कि वो इसी प्रकार इस देश के विकास के रथ पर और आगे बढ़ाए। और तमिलनाडु उनके दिल में बसता है, तमिल और काशी का संगम उनके दिल में बसता है। यही कारण है कि आज पूरे देश में एक भारत श्रेष्ठ भारत की कल्पना के साथ तमिल काशी संगम को उन्होंने इस रूप में स्थापित किया है।
ஒட்டுமொத்தமாக தமிழ், தமிழன், தமிழினம் இந்த மூன்றையும் ஒருங்கிணைந்து பேசக்கூடிய ஒரு தலைவர் இருக்கின்றார் சொன்னா நம்முடைய நம்முடைய தலைவர் narendramodi அவர்கள் மட்டுமே. தொடர்ந்து தமிழுக்காகவும் தமிழினத்திற்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கின்றார். அவர் காசி தமிழ்ச்சங்கத்தின் மூலம் தமிழை உலகெங்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார். அதனாலே இந்த நல்ல நாளிலே அவர் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த உன்னத பாரதம், உயர்ந்த பாரதம் என்கின்ற திட்டம் அத்தனை இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நாம் பிரார்த்திப்போம்.
सभी को बहुत बहुत पुनः पोंगल की बधाई। सभी को नमस्कार। पोंगल नलवाழ்த்துக்கள்।
மீண்டும் மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் இன்னொரு முறை
நன்றி।
பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்க அத்தனை பேருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Okay okay just be here, they will put just garland. தம்பி கொஞ்சம் பின் ப்ளீஸ்.
சேரு கீழே கீழே பயங்கர சேரு, கால் வந்து வைக்க முடியாது.
ஜி வாங்க, இந்த மரியாதை செய்றவங்க வாங்க, முன்னாடி வாங்க. ஓபிசி அணி வாங்க, கொஞ்சம் வழி விட்டுக்கோங்க மற்றவங்கெல்லாம். பாரதிய ஜனதா கட்சி கோவை மாநகர் மாவட்டத்தின் சார்பிலே ஓபிசி அணியுடைய மாவட்ட தலைவரினுடைய குழுக்கள் தேசிய செயல் தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக விவசாய அணியை சார்ந்தவர்கள்
அதை கையில வாங்கிக்கோங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல்.
மகளிர் மகளிர் நீங்க வந்துருங்க. தம்பி, அண்ணா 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 கொஞ்சம் அடுத்தடுத்த டீம் நகருங்க.
அடுத்து அடுத்து விவசாயி வாங்க வாங்க வாங்க, அடுத்து போயிருங்க, அப்படியே பின்னாடி போயிருங்க, போட்டோ எடுத்துங்க. விவசாய அணி சார்ந்த வாங்க, விவசாய அணி வாங்க.
மகளிர் அணியில வந்துரு.
அடுத்து அக்கா விவசாய அணிங்களா?
விவசாய அணியா?
விவசாய அணி சார்ந்தவங்க நம்மளுடைய தேசிய செயல் தலைவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்த மகளிர் அணி வாங்க.
மகளிர் அணி வாங்க
தம்பி போங்க, மகளிர் அணி போங்க.
வாங்க போங்க. மகளிர் அணி மண்டலை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைத்துக் கொள்கிறோம். மகளிர் அணியுடைய நிர்வாகிகள் தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள்.
அம்மா அந்த பக்கம் போயிருங்க. பாதி பாதி நீங்க இந்த பக்கம்
அம்மா அந்த பக்கம் போங்க, பாதி பேரு. அம்மா அந்த பேர் அந்த பக்கம் சில பேர் போங்கம்மா. பிந்து நீங்க அந்த பக்கம் போங்க. ஜெய். அடுத்ததாக என்ஜிஓ பிரிவின் சார்பாக தலைவர் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். அதனுடைய மாவட்ட தலைவர் கல்பனா அவர்களுடைய தலைமையிலே மரியாதை செய்கிறார்கள். ஆமா மகளிர் அணி தெளிக்கோங்க, என்ஜிஓ வராங்க.
மகளிர் அணி.
ஒரு நிமிஷம் இருங்க, என்ஜிஓ போகட்டும், அப்புறம் எஸ்சி அணி போகலாம்.
ஏம்பா என்ஜிஓ பிரிவு எங்க இருக்கு? பிரிவு எங்க இருக்கு?
எல்லாம் அங்கங்க ஏற்பாட்டில் இருக்கிறாங்க.
போடுமா போடுமா.
அடுத்ததாக எஸ்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜோதி அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். வாங்க, மரத்தை எடுத்துட்டு வாங்க.
நகர்ந்துருங்கம்மா, நகர்ந்துருங்க.
அம்மா வாங்க. மாவட்டத்தினுடைய செயலாளர் சகோதரி மாலா சுந்தர் அவர்கள் தலைவருக்கு மரியாதை செய்கிறார்கள்.
போலாம்ப்பா போலாம்.
அடுத்ததாக மாநில செயற்குழு உறுப்பினர் அக்கா ஜெயலட்சுமி ஸ்ரீனிவாசன் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
தம்பி போதும் போதும்பா போதும், நடங்க நடங்க.
மரம் மரம் வாங்க. பல ஆயிரம் மரங்கள் நட்டு மிகப்பெரிய ஒரு ஜி please
Ji come ji, this side this side this side. ஏம்மா கொஞ்சம் நகருங்க.
அக்கா மரம், அக்கா மரம் வாங்கிக்கலாம், மரம் மரம்.
இங்கயா
ஆமா வாங்க அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க. மரம் நடு. மரம் தியாகராஜன் இவருக்கு பேரு. சமீபத்தில் வாஜ்பாய்ஜி அவங்களுடைய பிறந்த நாளும் கூட சிறந்த நல்லாட்சி விருது வாங்கியவர். அவர்கள் அவர்களுடைய கைப்பட நம்முடைய தேசிய செயல் தலைவர்களுக்கு மரத்தை பரிசாக அளிக்கிறார்கள். இது வரைக்கும் முப்பதாயிரம் மரம் வச்சிருக்காரு. Thirty thousand. Bharat Mata கி. ஆமாக்கா வாங்க, முன்னாடி வாங்க. கல்வியாளர் பிரிவு மாவட்ட தலைவர் ஏஞ்சல் அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு சகோதரி கௌசல்யா அவர்கள் மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்து உரியடிக்கிறது. வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க, போடுங்க. ஆன்மீக மேம்பாட்டு பிரிவினுடைய மாவட்ட தலைவர் பிரதீப் அவர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் மதன் மோகன் அவர்கள் தேசிய தையல் செயலர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். மரி மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பு ஜி ஒரே நிமிஷம் தாமுஜி அவர்கள் மரியாதை செய்கிறார்கள். வாங்க ஆடிட்டர் ஜி, வாங்க G, N R I district president ji, auditor Muralidhar
Hello hello.
இளைஞரணி சகோதரர்கள் மரியாதை செய்கிறார்கள். வழி
ஹலோ செக்.
ஆனைமுகக் கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன். ஆனைமுகக் கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன். பானை வயிற்றோனை அனுதினம் பணிந்து கும்பிடுவோ.
ஆனைமுக கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன். ஆனைமுகவள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன். பானை வாயிற்றோனே நாமல் பணிந்து கும்பிடுவோம்.
வாணி சரஸ்வதியாம் காவியர்கள் நாவில் உரை கமலம்.
பானை வாயிற்றோனே அணிதினம் பணிந்து கும்பிடுவோம்.
தென்கையிலாய மலை ஏழுமலை வெள்ளியங்கரி மலை. தென்கையிலாய மலை ஏழுமலை வெள்ளியங்கரி மலை. பூண்டியில் நாம் தொழுதே அனுதினம் வேண்டுதலை பெறுவோம். ஆனைமுகக் கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன்.
ஆனைமுக கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன். பானை வயிற்றோனே
அனுதினம் பணிந்து கும்பிடுவோம். ஆறுமுகக் கடவுள் தென்னாட்டு அறுபடை தலைவன். ஆறுமுகக் கடவுள் தென்னாட்டு அறுபடை தலைவன். ஆண்டவனை தொழுதே அனுதினம் வேண்டுதலை பெறுவோம்.
ஐயா முந்தி முந்தி நாயகனே சமி முற்காணனார் தன்மகனே.
முந்தி முந்தி நாயகனே சாமி முக்கண்ணநாதன் மகனே.
ஐயா கந்தாரிக்கு முன்பிறந்தோ சாமி கணபதியே கைதோழுதோ.
ஆமா கந்தனுக்கு முன் பிறந்த எங்கள் கணபதியை கைதோழுவோம்.
ஐயா வேளாரிக்கு முன்பிறந்தோ சாமி விளங்க வந்த மெய்ப்பொருளே.
ஆமா முந்தி முந்தி நாயகனே சாமி முக்கண்ணநாதன் மகனே.
ஐயா பொங்க நல்லா தானே வச்சு நாங்க பொழுதுதிக்க கொண்டாடிய.
ஆமா முந்தி முந்தி நாயகனே சாமி முக்கண்ணநாதன் மகனே.
ஐயா கருங்கரும்பு நாங்க கட்டி அங்கே கலகலக்க பொங்க வச்சோம்.
ஆமா கந்தருக்கும் முன்பிறந்த எங்கள் கணபதியே முன்னருள்வாய்.
ஐயா வாருமையா கணபாதியே இந்த வளம்பூரி நாட்டினிலே.
ஆமா முந்தி முந்தி நாயகனே சாமி முக்கண்ணநாதன் மகனே.
ஐயா தங்க நல்லா தமிழ்நாட்டிலே ஐயா தாமாரை எழுச்சி.
பரிவுடன் எமை காக்கவா ஸ்ரீ நரேந்திர மோடிஜி, கரிவுடன் எமை காக்கவா.